எல்லா வருஷம் போல இந்த வருஷமும் இந்திய ரயில்வே தென்னக ரயில்வேக்கு வந்து ஆன்டி சபோட்டேஜ் செக்கிங், அதாவது நாசா வேலை சோதனை பண்ற ஒரு போட்டியை வந்து தெற்கு ரயில்வேக்கு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து 35th All India anti sabotage check competition. கிட்டத்தட்ட 4 டீம் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. Allahabad NC railway, Bangalore South Western Railway, Hyderabad South Central Railway, Chennai Southern Railway, தெற்கு ரயில்வே. கிட்டத்தட்ட 40 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டியில வந்து பலவிதமான போட்டிகள் இருக்குது. Close to room search, vehicle search, launch search, இந்த மாதிரி பலவிதமான போட்டிகள் இருக்கு. இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி தெற்கு ரயில்வே வந்து முதலிடத்தை பெற்றிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை வந்து உங்களுக்கு தெரிவிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, திருச்சி ட்ரைனிங் சென்டர், திருச்சிராப்பள்ளி இருக்கிற ட்ரைனிங் சென்டர் வந்து தேசிய அளவில் ஆன்டி சபோட்டேஜ் செக்குக்கு ஒரு important centre, centre of excellence சொல்லுவோம். அந்த வகையில் பார்க்கும்போது இங்க தெற்கு ரயில்வே வந்து முதன்மை பெற்றிருக்க வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகம் இது. இதுக்கு வந்து ரெஃப்ரியா வந்து தமிழ்நாட்டு போலீஸ் அவங்க ஒரு 3 எக்ஸ்பர்ட்ஸ் அமைச்சிருந்தாங்க. அவங்க மூலயமா டீம் செலக்ட் பண்ணி அந்த பார்ட்டிசிபேட் பண்ண என்னென்ன பார்ட்டிசிபேட் பண்ணாங்க எல்லா வீட்டும் அவங்கள செலக்ட் பண்ணிருக்கோம். ஸோ ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் சார்பாக அவங்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த டீம்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணவங்க இதுலேருந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். யார் யார் வெற்றி பெற்றார்களோ, எந்தெந்த சோதனை மூலமாக அவங்க வந்து வெற்றி பெற்றார்களோ எந்தெந்த சோதனையில் அவங்கள வந்து நாங்கள் நேஷனல் லெவலில் ஆல் இந்தியா போலீஸ் டீமுக்கு நாங்கள் அனுப்புவோம். அதற்கும் இப்போதுலேருந்து நாங்கள் பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சோம். ஸோ
சார்
முடிஞ்சிச்சு இல்லை.
இல்லை, 6ஆம் தேதி தான் சார். எலெக்ஷனுக்காக இங்கேருந்து ரொம்ப பேசஞ்சர் சேஃப்டி ஆஃபீஸர்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் பீகார் எலெக்ஷன் காரணமாக பீகாருக்கு செல்லக்கூடிய பேசஞ்சர் இவங்க வந்து நல்லபடியாக அவங்க ஊருக்கு போய் சேர்றதுக்கு முக்கியமாக கோயம்புத்தூர், சேலம், எர்ணாகுளம், சென்னை சென்ட்ரல் இங்கே வந்து நார்மலாக நாங்கள் டியூட்டி டிப்ளாய் பண்ணுறதோட கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாக டிப்ளாய் பண்ணிருக்கோம்.
உதாரணமாக திருப்பூர், கோயம்புத்தூர், இங்கே வந்து கிட்டத்தட்ட 90 கான்ஸ்டபிள் நாங்கள் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஒரு 40-45 டிடிஎஸ் கூட டிப்ளாய் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஸ்கவுட்ஸ், செயின்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ், இவங்க எல்லாரும் வந்து ரயில்வே போர்டு வந்து பர்டிகுலர் ஸ்டேஷனில் இப்போது அதிகமாக ஜனம் கூடுற ஸ்டேஷன் வந்து கோயம்புத்தூர், இன்னும் திருப்பூர், சென்னை, இங்கே வந்து ஹோல்டிங் ஏரியான்னு ஒரு பயனாளர்கள் ரயில் பயணிகள் வந்தால் அவங்க இருக்கிறதுக்கு வந்து முதல்ல வந்துடுவாங்க. அவங்க ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு முதல்ல வந்துடுவாங்க. அவங்க இருக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஹோல்டிங் ஏரியா வச்சு அந்த ஹோல்டிங் ஏரியா எல்லா விதமான ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்னன்னா முதல்ல அவங்க வந்துட்டு அவங்க வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கியூ சிஸ்டம் வச்சு ஃபாலோ பண்ணி எந்த கோச்சில் யார் ஏற போகிறாங்க அது வந்து நாங்கள் கண்காணித்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ட்ரெயின் பயணம் செய்வதற்கு நாங்கள் எல்லா விதமான உதவி கொடுப்போம். இது மட்டும் இல்லாமல் ரயில் மதத் கம்ப்ளைண்ட் வரும்போது அதையும் அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லி நீங்கள் வந்து ஜென்ரல் கோச் இருந்தால் ஜென்ரல் கோச்சில் ட்ராவல் பண்ணுங்கள், ஸ்லீப்பர் கோச் இருந்தால் ஸ்லீப்பர் கோச்சில் ட்ராவல் பண்ணுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கஷ்டம் இல்லாமல் பிரயாணத்துக்கு என்ன பண்ணுங்க, உங்களுடைய உடைமைகளை பாதுகாப்புங்க. இந்த மாதிரி நாங்கள் பல விதமான அறிவுரை சொல்லுவோம். அந்த பீகார் போகிற எல்லா ட்ரெயினும் நாங்கள் எஸ்கார்ட் கொடுக்குறோம். இந்த எஸ்கார்ட் கொடுக்கறதுனால அடுத்த ஜோன் விஜயவாடா போகுது, இல்லை சித்தூர் போய் வண்டி போகுது, இல்லை வேற எதுனா மாநிலத்துக்கு போகும்போது அந்த மாநிலத்துக்கு போகிறதுக்கு முன்னாலே அந்த ரயில்வேக்கு நாங்கள் முதல்ல சொல்லுறோம், இவ்வளோ ஜனம் இந்த கோச்சில் வருது, ஸோ நீங்கள் அந்த ட்ரெயினை நீங்கள் எஸ்கார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி not only RPF, DD, அதுக்கப்புறம் அந்த concerned Salem DRM, Chennai DRM, so railway board லெவலில் இதை மானிட்டர் பண்ணி நாங்கள் ரயில் பேசஞ்சருக்கு எந்த விதமான உபத்திரம் இல்லாமல் அங்கே ட்ராவல் பண்ணதுக்கு நாங்கள் எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.